பிரபல வில்லன் நடிகர் டேனியல் பாலாஜி திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு காலமானாரு. 48 வயதான டேனியல் பாலாஜி வில்லன் கதாபாத்திரங்கள்ல தன்னுடைய தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தினாரு. நெஞ்சுவலி ஏற்பட்டு கொட்டிவாக்கம் தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட டேனியல் பாலாஜி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தாரு. இவர் நடிகர் முரளிக்கு நெருங்கிய உறவினரும் ஆவார். டேனியல் பாலாஜி தமிழ் படங்கள்ல மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு படங்களையும் நடித்து ரசிகருடைய மனசுல தனி இடம் பிடிச்சிருக்காரு. 1975ஆம் ஆண்டு பிறந்த டேனியல் பாலாஜி சென்னை தரமணி திரைப்பட நிறுவனத்துல திரைப்பட இயக்க படிப்பை முடிச்சிருக்காரு. கமல்ஹாசனுடைய படத்துல யூனிட் ப்ரொடக்ஷன் மேனேஜராக டேனியல் பாலாஜி தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையும் தொடங்கினாரு. ராதிகா நடிப்புல பிரபலமான சின்னத்திரை தொடரான சித்தி தொடர்ல டேனியல் என்ற கதாபாத்திரத்துல நடித்தாரு. இதன் மூலமா அவருடைய பெயர் டேனியல் பாலாஜின்னு மாறினது. இவர் வெள்ளித்திரையில பல திரைப்படங்கள்ல வில்லனா மிரட்டியிருந்தாலும் இவர் முதன் முதலா வில்லனா அறிமுகமானது சின்ன திரையில தான். சித்தி சீரியல்ல இவர் டேனியல் என்ற கேரக்டர்ல நடித்திருப்பாரு. அந்த கேரக்டர்ல வில்லனா இவர் அறிமுகமாகும் காட்சிகள் வேற லெவல்ல இருக்கும். 90s கிட்ஸ்கள் பலருக்கும் ஃபேவரட்டான அந்த சீரியல்ல டேனியல் பாலாஜி நடிப்பு பலரையும் மிரட்டியிருக்கும். அதுக்கப்புறமா அவர் திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் முதல் சீரியல்ல அவர் நடித்த டேனியல் என்ற பெயர் தான் அவருடைய நிஜ பெயரோட ஒட்டி கொண்டது. ஆமாங்க, டேனியல் பாலாஜியுடைய நிஜ பெயர் பாலாஜி தான். முதல் சீரியல்ல அவர் டேனியல் என்ற கேரக்டர் நடித்ததுனால அவர் வெளியே போற எல்லா இடங்களுமே எல்லாருமே டேனியல் என்றே கூப்பிடுவாங்களாம். ஏப்ரல் மாதத்தில் படம் மூலமா இவர் திரையுலகில் அறிமுகமானாரு. அதை தொடர்ந்து தனுஷுடைய காதல் கொண்டேன், சூர்யாவுடன் காக்கா காக்காவில போலீஸ் அதிகாரியா நடிச்சிருப்பாரு. முத்திரை என்ற படத்துல நாயகனாகவும் நடிச்சிருக்காரு. பிளாக் படத்தின் மூலமா மலையாள சினிமாவிலும் டேனியல் பாலாஜி அறிமுகமானாரு. மோகன்லால் நடித்த பகவான், மம்முட்டி நடித்த டாடி கூல் ஆகிய படங்களை டேனியல் பாலாஜி நடிச்சிருக்காரு. இவரு எப்படியாவது ஒரு திருமணத்தை செஞ்சிடணும் என அவங்களுடைய அம்மா செய்யாத முயற்சியே இல்லையா. இவருக்கு பல இடங்களா அவங்க அம்மா பொண்ணு பார்த்தாங்களாம். ஆனா என்னுடைய ஜாதகம் எதுக்குமே செட் ஆகல. ஜாதகம் செட் ஆகாதனால அந்த பொண்ணுக்கு வேறொரு இடத்துல திருமணம் நிச்சயம் ஆகிடுமா. அதை 25 வயசுலயே புரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு இந்த கல்யாணம்லாம் வேலைக்காகாதுன்னு தன்னுடைய திருமணத்தை பத்தி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. இளம் வயதிலேயே அவரோட உயிர் போயிடும்னு தான் திருமணம் செய்து கொள்ளாம விட்டுட்டாரோன்னு டேனியல் பாலாஜியுடைய குடும்பம் கதறி அழுந்துட்டு வராங்க. கௌதம் மேனன் இயக்கத்துல கமல்ஹாசன், ஜோதிகா நடிப்புல வெளியான வேட்டையாடு விளையாடு படத்துல அமுதன் சுகுமாரன் எனும் கதாபாத்திரத்துல நடித்த டேனியல் பாலாஜி இப்போ நினைத்து பார்த்தாலும் அந்த கொடூரமான காட்சிகள் கண் முன்னே வந்து போகும். இந்த படம் தான் வில்லனாக அவருக்கு மிகப்பெரிய பிரபலத்தை கொடுத்தது. வில்லனுக்கு சூப்பரான பாடலாக நெருப்பி சிக்கிமுக்கி நெருப்பி பாடலை கௌதம் மேனன் வச்சிருப்பாரு. வேட்டையாடு விளையாடு படத்துக்கு அப்புறமா 2007ஆம் ஆண்டு வெற்றிமாறன் இயக்குனராக அறிமுகமான பொல்லாதவன் படத்துல ரவி என்னும் கதாபாத்திரத்துல நடித்து மிரட்டியிருப்பாரு. கிஷோருடைய தம்பியா பொல்லாதவன் படத்துல நடிச்சிருப்பாரு. ஒரு கட்டத்துல அண்ணனை தூக்கி சாப்பிட்டுட்டு கேங்ஸ்டரா மாறும் இடத்துல எல்லாமே வேற லெவல் நடிப்பு கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி கிளைமக்ஸ் காட்சியில தனுஷ் கூட மோதும் மோதும் சண்டை காட்சியிலையும் வெறித்தனம் காட்டி நடிச்சிருப்பாரு.
மேலும் இவர் படத்துல வில்லனா நடிச்சாலும் நிஜத்துல ஆவடியில ஒரு கோவிலும் கட்டியிருக்காரு. இத விஜய் பிகில் படத்துடைய இசை வெளியீட்டு விழால சொல்லியிருப்பாரு. இதன் மூலமா ஆன்மீகத்துல எவ்வளவு நாட்டம் கொண்டிருந்தா அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கோவிலும் கட்டியிருப்பாருன்றது தெரியுது. மேலும் கௌதம் மேனன், வெற்றிமாறன், விஜய், யாஷ், தனுஷ்னு தமிழ் சினிமாவுல டேனியல் பாலாஜி பலருடன் நல்ல நட்புல இருந்து வந்திருக்காரு. இந்நிலையில அவருடைய மறைவு செய்தியை அறிந்த பல பிரபலங்கள் இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. டேனியல் பாலாஜி ஹேஷ்டேக்னு பதிவிட்டு ரசிகர்கள் அவருடைய படக்காட்சிகளையும் புகைப்படங்களையும் ஷேர் செய்து அஞ்சலி செலுத்திட்டு வராங்க.